வணக்கம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைத்து எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் வலு சேர்க்கக்கூடிய கொள்ளை வச்சு ஒரு சூப்பரான கொள்ளு பொடியை எப்படி செய்யலான்னு இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு கொள்ளு, கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து லோ ஃப்ளேமில் பொறுமையாக வறுத்தெடுக்கணும். நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் வாசனை வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தை வறுத்து எடுத்துக்கணும். பெருங்காய பொடி யூஸ் பண்ணுறீங்கன்னா அரைக்கும் போது சேர்த்தா போதும். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சம் புளி, பத்து பல்லு இடித்த பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, எட்டு காய்ந்த மிளகாய் சேர்த்து வறுக்கணும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா பொருளும் ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கொள்ளு பொடி ரொம்ப சூடு, அதனால வாரத்துக்கு ரெண்டு முறை சாப்பிட்டா போதும். சுட சுட சாதத்து கூட இந்த கொள்ளு பொடியை போட்டு நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.